ஏழிசை இன்னிசை நிலையிசை நேரிசை வாழிசை வளரிசை கலையிசை சீரிசை ஐந்திசை நுட்பம் ஏழிசை திட்பம் முந்துறும் அசைநிலை ஒலியியல் தேர்ந்தே இசைக்கலை நுட்பம் இன்றமிழ் இயலாய் வசையறும் உவிநிலை மூலம் ஆய்ந்தே ஓமொலி ஒளியியல் ஒலியியலை ஒலியிசை ஆமுறும் குரலிசை ஓங்கிசை தேங்கிசை கைக்கிளை விளரி துத்தம் கருதி மெய்க்கலை நேரிசை குழலிசை யாழிசை ஆழிசை சூழிசை ஓங்கிசை ஆற்றல் தாழிசை தனியிசை தன்னெறி நோக்கி சூழிசை தொல்லிசை பொருந்தியல் நோக்கி ஏழிசை நல்லிசை ஐந்திசைச் சிற்பம் நுட்பமாக்கலை நுணுக்குறும் நுணுக்கம் திட்பமும் நுட்பமும் நெறிவுற்றாய்ந்தே தாளங் காட்டும் காலம் ஓர்ந்து தாள மாயல் நிலையுறும் நெறிகளை மூலந் தெரிந்தே கால முணர்ந்தே கால மாயல் கருத்துற்றோர்ந்தே எடுத்தல் படுத்தல் நலித்தலும் நுணுகி விடுநெறி நிலையிசை ஏற்றிசை யாய்த்தே இசைக்கலை நுணுக்கம் இன்றமிழ் ஆய்ந்தே இசையுறும் ஏழிசை நூலியல் நெறியே. ஏழிசை இன்னிசை நிலையிசை நேரிசை வாழிசை வளரிசை கலையிசை சீரிசை ஐந்திசை நுட்பம் ஏழிசை திட்பம் முந்துறும் அசைநிலை ஒலியியல் தேர்ந்தே இசைக்கலை நுட்பம் இன்றமிழ் இயலாய் வசையறும் உவிநிலை மூலம் ஆய்ந்தே ஓமொலி ஒளியியல் ஒலியியலை ஒலியிசை ஆமுறும் குரலிசை ஓங்கிசை தேங்கிசை கைக்கிளை விளரி துத்தம் கருதி மெய்க்கலை நேரிசை குழலிசை யாழிசை ஆழிசை சூழிசை ஓங்கிசை ஆற்றல் தாழிசை தனியிசை தன்னெறி நோக்கி சூழிசை தொல்லிசை பொருந்தியல் நோக்கி ஏழிசை நல்லிசை ஐந்திசைச் சிற்பம் நுட்பமாக்கலை நுணுக்குறும் நுணுக்கம் திட்பமும் நுட்பமும் நெறிவுற்றாய்ந்தே தாளங் காட்டும் காலம் ஓர்ந்து தாள மாயல் நிலையுறும் நெறிகளை மூலந் தெரிந்தே கால முணர்ந்தே கால மாயல் கருத்துற்றோர்ந்தே எடுத்தல் படுத்தல் நலித்தலும் நுணுகி விடுநெறி நிலையிசை ஏற்றிசை யாய்த்தே இசைக்கலை நுணுக்கம் இன்றமிழ் ஆய்ந்தே இசையுறும் ஏழிசை நூலியல் நெறியே. ஏழிசை இன்னிசை நிலையிசை நேரிசை வாழிசை வளரிசை கலையிசை சீரிசை ஐந்திசை நுட்பம் ஏழிசை திட்பம் முந்துறும் அசைநிலை ஒலியியல் தேர்ந்தே இசைக்கலை நுட்பம் இன்றமிழ் இயலாய் வசையறும் உவிநிலை மூலம் ஆய்ந்தே ஓமொலி ஒளியியல் ஒலியியலை ஒலியிசை ஆமுறும் குரலிசை ஓங்கிசை தேங்கிசை ஏழிசை இன்னிசை நிலையிசை நேரிசை வாழிசை வளரிசை கலையிசை சீரிசை ஐந்திசை நுட்பம் ஏழிசை திட்பம் முந்துறும் அசைநிலை ஒலியியல் தேர்ந்தே இசைக்கலை நுட்பம் இன்றமிழ் இயலாய் வசையறும் உவிநிலை மூலம் ஆய்ந்தே ஓமொலி ஒளியியல் ஒலியியலை ஒலியிசை ஆமுறும் குரலிசை ஓங்கிசை தேங்கிசை.
கைக்கிளை விளரி துத்தம் கருதி மெய்க்கலை நேரிசை குழலிசை யாழிசை ஆழிசை சூழிசை ஓங்கிசை ஆற்றல் தாழிசை தனியிசை தன்னெறி நோக்கி சூழிசை தொல்லிசை பொருந்தியல் நோக்கி ஏழிசை நல்லிசை ஐந்திசைச் சிற்பம் நுட்ப மாக்கலை நுணுக்குறும் நுணுக்கம் திட்பமும் நுட்பமும் நெறிவுற்றாய்ந்தே. கைக்கிடை விளரி துத்தம் கருதி மெய்க்கலை நேரிசை குழலிசை யாழிசை ஆழிசை சூழிசை ஓங்கிசை ஆற்றல் தாழிசை தனியிசை தன்னெறி நோக்கி சூழிசை தொல்லிசை பொருந்தியல் நோக்கி ஏழிசை நல்லிசை ஐந்திசைச் சிற்பம் நுட்ப மாக்கலை நுணுக்குறும் நுணுக்கம் திட்பமும் நுட்பமும் நெறிவுற்றாய்ந்தே. தாளங் காட்டும் காலம் ஓர்ந்து தாள மாயல் நிலையுறும் நெறிகளை மூலந் தெரிந்தே கால முணர்ந்தே கால மாயல் கருத்துற் றோர்ந்தே எடுத்தல் படுத்தல் நெளித்தலும் நுணுகி விடுநெறி நிலையிசை ஏற்றிசை யாய்த்தே இசைக்கலை நுணுக்கம் இன்றமிழ் ஆய்ந்தே இசையுறும் ஏழிசை நூலியல் நெறியே. தாளங் காட்டும் காலம் ஓர்ந்து தாள மாயல் நிலையுறும் நெறிகளை மூலந் தெரிந்தே கால முணர்ந்தே கால மாயல் கருத்துற் றோர்ந்தே எடுத்தல் படுத்தல் நெளித்தலும் நுணுகி விடுநெறி நிலையிசை ஏற்றிசை யாய்த்தே இசைக்கலை நுணுக்கம் இன்றமிழ் ஆய்ந்தே இசையுறும் ஏழிசை நூலியல் நெறியே.